பாஸ்டர்மா எனக்கு சொன்னாங்க, நான் இப்படிதான் வேலையே செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு இது ஒரு பிசாசு தந்திரம்ட்டார், உன்னை சுத்த சுத்த வச்சது. அப்பதான் முடிவு பண்ணேன், அஞ்சு நாளில் எந்த நாள் வீடு துடைக்கணும், எந்த நாள் துணி துவைக்கணும், ஷெட்யூல் போட்டுட்டேன். நான் வேலை செய்யறது பதினோரு மணி வரையும் தான், மேக்சிமம் பதினொன்றரை. பதினொன்று ஆன உடனே போய் அப்பா பாதத்துல உட்காருவேன், ஒரு மணி வரையும் ஜெபம் பண்ணுவேன். கடகடன் டைம் பார்த்து டைம் பார்த்து வேலை செய்வேன், ஒரு மணி வரையும் ஜெபம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் வந்தாங்க. இப்படி அவர்கள் செய்கிற அந்த ஜெபம், அதிகாலை ஜெபம் இருந்தாலும் அந்த நேரத்தில் அட்லீஸ்ட் ஒன் ஹவர், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் அவங்க தேவ சமூகத்தை செலவழிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் எங்களுடைய ஊழியம், எங்க வீடெல்லாம் ஆசீர்வாதமா இருந்துச்சு. இதெல்லாம் ரகசியம். இதையே ஒண்ணு செஞ்சுட்டு இல்லாம ஒழுங்குபடுத்துங்க. கேட்டா வேலை இருக்கு சிஸ்டர், வேலை இருக்கு சிஸ்டர், வேலை இருக்கு சிஸ்டர். ஆண்டு வரும்பொழுது ஆண்டவரே இருங்கப்பா, பாத்திரம் சிங்க்ல இருந்தா எனக்கு பிடிக்காது. நான் காலையில கிச்சனுக்குள்ள நுழையும் போது சிங்க்ல பாத்திரம் இல்லைன்னா தான் எனக்கு சமைக்கவே தோணும். நான் சிங்க்ல இருக்க பாத்திரத்தை கழுவிட்டு வந்துடுறேன், நீங்க போயிட்டே இருங்க, பின்னாடியே வரேன். தெரியல எத்தனை ஸ்திரீகள் இப்படி சொல்ல போறாங்க. இருங்கப்பா வீடு கூட்டி கழுவிட்டு வந்துடுறேன். நம்ம அதெல்லாம் அநித்தியமானது, நம்ம சரீரமே அநித்தியமானதுன்னு ஆண்டவர் சொல்றார். எதையும் தூக்கி கொண்டு போல, அதுக்கு நீங்க சுத்தப்படுத்தாதீங்க, சமைக்காது, கரெக்டா கட் பண்ணி போட்டுருவாங்களே. சிஸ்டர் வந்து வீடு வீட்டு வேலையே செய்யாதீங்க அப்படின்னு, ஏன்னா இவங்க செய்யறதில்ல, இவங்க ஊர் ஊரா போயிட்டு இருக்காங்க, நீங்களும் செய்யாதீங்க அப்படின்னு போட்டுருவாங்க. செய்யணும், டைம் பண்ணுங்கன்னு சொல்ற, அவ்வளவுதான். எல்லாவற்றையும் ஒரு பதினொன்றரை மணிக்குள்ள செஞ்சிடணும். என்னுடைய அத்தை அதுக்கு ஒரு சாட்சி. காலையில எழும்பின உடனே கடகடான்னு கிச்சனுக்குலாம் ஓட மாட்டாங்க, ஜபம் முடிச்சுட்டு தான் கிச்சன். ஆமென். கரெக்டா எங்க மாமனார் அவரும் ஜபம் முடிச்சுட்டு வெளியே வருவார்ல, எங்க மாமனார் ரெடியாக போகும்போது எந்த கிச்சனுக்குள்ள ஓடுவாங்க, கட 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 செஞ்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. அந்த கேட்டு வாங்கலாம். அது பார்க்கும்போது நானும் அப்படியே அத்தை என்ன சொல்லுவாங்க, எழுந்து வந்தாலும் போய் ஜெபம் பண்ணு, செஞ்சுக்கலாம், சாப்பாடு தானே, டக்குன்னு வந்து செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நீங்களும் இருந்து உங்க மருமகளையும் அப்படி நடத்துனீங்க, குடும்ப ஆசீர்வாதமா இருக்குமா இருக்காதா? ஆமென். அஞ்சு மணிக்கு கிச்சனுக்கு வந்துடணும் பாத்துக்கோ. சிலர் வேலைக்கு போகணும், அதனால இருக்கும். உங்களுக்கு உங்க உங்க குடும்பத்துக்கு ஏற்றபடி நீங்க என்ன பண்ணுங்க, உங்க டைம் என்ன பண்ணுங்க, ஷெட்யூல் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்படி பண்ணி நீங்க அந்த பலிபீடத்துல போய் உட்கார்ந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணும். ஜெபம் பண்றதும் கர்த்தர் ஆராதிக்கிறதும் தானா வராது, மாம்சம் இடம் கொடுக்காது, நீங்க தான் பண்ணணும். ஏன் தெரியுமா? நீங்க கேட்டா எதையும் தருகிற அப்பா உங்களுக்கு ஒருத்தர் இருக்கார். சில விஷயங்களை கர்த்தர் கேட்காமலே கொடுப்பார், சில விஷயத்தை கேட்டா தான் கொடுப்பார். ஆமென். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன தேவைன்றதை உங்க பரமபிதா அறிந்திருக்கிறார். உங்க வாயிலிருந்து வருவதற்கு முன்பாகவே உங்க பரமபிதாவுக்கு தெரியும் அடுத்து உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் வேணும்னு. ஆனா சில நேரத்துல கர்த்தர் எதிர்பார்ப்பார், என் பிள்ளை என்கிட்ட வந்து என்ன பண்ணுவான், கேட்கணும். ஒரு சில விஷயங்களை கேட்காமல் கொடுப்பார், ஒரு சில விஷயங்களை என் பிள்ளை என்கிட்ட வந்து கேட்கணும்னு ஆசைப்படுவார். ஹல்லேலூயா. ஆமென். இது ரெண்டையும் நீங்க செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த ஸ்திரீகள் போய் கேட்ட உடனே ஆண்டவர் ரொம்ப கிளியரா சொல்லிட்டார், சரிதான், நீ அவர்களுக்கு என்ன பண்ணு, காணியாட்சியில கொடு. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்கள் கேட்டபடியே கர்த்தர் அவர்களுக்கு சுதந்திரத்தை என்ன பண்ணாரு, கொடுத்தார். ஆமென். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது சுதந்திரம்.